6th science second lesson விசையும் இயக்கமும். 6th science first டேர்மில் செகண்ட் லெசன் விசையும் இயக்கமும். அதில் உள்ள பாக்ஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். காலத்தை பொறுத்து ஒரு பொருள் தனது நிலையை மாற்றிக்கொள்வதை இயக்கம் எனவும், தனது நிலையை மாற்றிக்கொள்ளாமல் ஒரே இடத்தில் இருப்பதை ஓய்வு நிலை எனவும் கூறலாம். காலத்தை பொறுத்து ஒரு பொருள் தனது நிலையில் மாற்றத்தை மாற்றிக்கொள்வதை இயக்கம் எனவும், தனது நிலையை மாற்றிக்கொள்ளாமல் ஒரே இடத்தில் இருப்பதை ஓய்வு நிலை எனவும் கூறலாம். இந்தியாவின் பழங்கால வானியலாளர் ஆரியப்பட்டா. இந்தியாவின் பழங்கால வானியலாளர் ஆரியப்பட்டா. எவ்வாறு நீங்கள் ஆற்றில் ஒரு படகில் செல்லும்போது ஆற்றின் கரையானது உங்களுக்கு பின்புறம் எதிர் திசையில் செல்வது போல தோன்றுகிறதோ, அதுபோலவே வானில் உள்ள நட்சத்திரங்களை நாம் காணும்போது அது கிழக்கிலிருந்து மேற்காக செல்லுவதாக தோன்றுவதால் நிச்சயம் நமது பூமியானது மேற்கிலிருந்து கிழக்காக தானே சுற்ற வேண்டும் என அனுமானித்தார். மேற்கிலிருந்து கிழக்காக தானே சுற்ற வேண்டும் என அனுமானித்தவர் பூமியை அப்படின்னு கேட்டால் அது ஆரியப்பட்டா. பொருட்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தலே விசை என அழைக்கப்படுகிறது. பொருட்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தலே விசை என அழைக்கப்படுகிறது. நேர்கோட்டு இயக்கம். பொருளானது நேர்கோட்டு பாதையில் இயங்கும். நேர்கோட்டு இயக்கம் என்பது பொருளானது நேர்கோட்டு பாதையில் இயங்கும். நேர்கோட்டு பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கும் மனிதன் தானாக கீழே விழும் பொருள். நேர்கோட்டு பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கும் மனிதனும் தானாக கீழே விழும் பொருளும் தான் நேர்கோட்டு பாதைக்கான எடுத்துக்காட்டு. வளைவு பாதை இயக்கம். பொருளானது முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும். தனது பாதையில் தனது திசையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கும். எடுத்துக்காட்டு பந்தினை வீசுதல். வளைவு பாதை வந்து பொருள் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும். தனது பாதையில் தனது திசையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கும். எடுத்துக்காட்டு பந்தினை வீசுதல். வட்டப்பாதை இயக்கம். ஒரு பொருள் வட்டப்பாதையில் இயங்கும். ஒரு பொருள் வந்து வட்டப்பாதையில் இயங்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு கயிற்றின் ஒரு முனையில் கல்லினை கட்டி சுற்றுதல். கயிற்றின் ஒரு முனையில் கல்லினை கட்டி சுற்றுதல். தற்சுழற்சி இயக்கம். ஒரு பொருள் தன் அச்சினை மையமாக கொண்டு இயங்குதல். எடுத்துக்காட்டு பம்பரத்தின் இயக்கம். அலைவு இயக்கம். ஒரு பொருள் ஒரு புள்ளியை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் முன்னும் பின்னுமாகவோ அல்லது இடமும் வலமுமாகவோ மாறி மாறி நகர்தல். தனி ஊசல் எடுத்துக்காட்டு. ஒழுங்கற்ற இயக்கம். ஒரு ஈயின் இயக்கம் அல்லது மக்கள் நெருக்கம் மிகுந்த தெருவில் நடந்து செல்லும் மனிதர்களின் இயக்கம். அதிவேகத்தில் இயங்கும் அலைவு இயக்கம். அலைவானது வேகமாக நடைபெறும் போது நாம் அவ்வியக்கத்தினை அதிர்வுறுதல் என்கின்றோம். அலைவானது அதிவேகமாக நடைபெறும் பொழுது அவ்வியக்கத்தினை அதிர்வுறுதல் என்கின்றோம்.
அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். ஆனால் அனைத்து கால ஒழுங்கு இயக்கங்களும் அலைவு இயக்கமாக காணப்படாது. அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். ஆனால் அனைத்து கால ஒழுங்கு இயக்கங்களும் அலைவு இயக்கமாக காணப்படாது. ஓரலகு காலத்தில் ஒரு பொருள் எவ்வளவு தூரம் கடந்தது என்று கூறுவதே சராசரி வேகமாகும். ஓரலகு காலத்தில் ஒரு பொருள் எவ்வளவு தூரம் கடந்தது என்று கூறுவதே சராசரி வேகமாகும். அதாவது ஒரு பொருளானது டி தொலைவினை டிஸ்டன்ஸ் டி கால இடைவெளியில் டைமில் கடந்தால் அதன் சராசரி வேகம் ஸ்பீட் is equal to கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட காலம். இதுதான் இப்போ சராசரி வேகத்தோட ஃபார்முலா கேட்டால் கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட காலம்னு போடணும். உசைன் போல்ட் 100 மீட்டர் தூரத்தினை 9.58 வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைத்தார். உசைன் போல்ட் 100 மீட்டர் தூரத்தினை 9.58 வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைத்தார். தரையில் வாழும் விலங்குகளில் சிறுத்தையானது சராசரி மணிக்கு 112 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். இது மிக வேகமாக ஓடும் விலங்காகும். தரையில் வாழும் விலங்குகளை மணிக்கு 112 கிலோமீட்டர் வேகத்தில் சிறுத்தை ஓடும் மிக வேகமாக ஓடும் விலங்கு. குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீரான வேகத்தினை இயக்கும் பொருளின் இயக்கத்தினை நாம் சீரான இயக்கம் என்றும், மாறுபட்ட வேகத்தில் இயங்கும் பொருளின் இயக்கத்தினை நாம் சீரற்ற வேகம் என்றும் கூறுகிறோம். குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீரான வேகத்தில் இயங்கும் பொருளின் இயக்கத்தினை நாம் சீரான இயக்கம் என்றும், மாறுபட்ட வேகங்களில் இயங்கும் பொருளின் இயக்கத்தினை நாம் சீரற்ற இயக்கம் என்றும் கூறுகிறோம்.